ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொண்டக்கடலை புடலங்காய் பொரியல். ரொம்பவே simple, healthy and protein rich பொரியல் இது. குக்கரில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருங்க. கொண்டக்கடலையே ஓவர் நைட் ஊற வச்சுட்டு அதே இதோட சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் வரைக்கும் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். அதுக்கப்புறம் கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் அஞ்சாறு பல் பூண்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு வரமிளகாய், கடுகு உளுந்த பருப்பு பொரிஞ்சதும் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. பூண்டும் வெங்காயமும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வதக்கி விடுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் ஒரு மீடியம் சைஸ் புடலங்காயை நல்லா தின் ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கோங்க. அதையும் இதோடு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்து நல்லா தெளித்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு சிம்மில் சிம்மில் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வேக விடுங்க. புடலங்காய் நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அப்பப்போ நடுவில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்ததுக்கப்புறம் வேக வச்ச கொண்டக்கடலையும் இதோடு சேர்த்துருங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஹாஃப் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான கொண்டக்கடலை புடலங்காய் பொரியல் ரெடி. இது சாம்பார் சாதம், தயிர் சாதம்க்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.